ஆதிப்புள்ளியிலிருந்து 7 அலகுகள் தொலைவில் உள்ளதும் செங்குத்தின் திசை விகிதங்கள் 3, -4, 5 கொண்டதுமான தளத்தின் வெக்டர் சமன்பாடுகளை காண்க. இதுக்கு நமக்கு டைரக்டா ஃபார்முலா இருக்குது. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஃபார்முலா எழுதிக்கலாம். அதாவது ஆதி புள்ளியிலிருந்து தளத்திற்கு உள்ள தூரம் P மற்றும் தளத்திற்கு செங்குத்தான ஓரளவு வெக்டர் D vector எனில் தளத்தின் சமன்பாடு R vector dot D cap is equal to P ஆகும். இங்க வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு ஃபர்ஸ்ட் எழுதிக்கலாம். Given P is equal to 7 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நமக்கு D cap வந்து டைரக்டா கொடுக்கல, அதுக்கு பதிலாக வந்து செங்குத்தினுடைய திசை விகிதங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அதுல இருந்து நம்ம வந்து D vector வந்து எழுதிக்கலாம். So D vector is equal to 3 I vector minus 4 J vector plus 5 K vector. இப்போ நமக்கு தேவையானது என்ன அப்படின்னா வந்து D cap வந்து தேவை. ஸோ அதை வந்து கண்டுபிடிக்கலாம். So D cap is equal to 3 I vector minus 4 J vector plus 5 K vector. So divided by square root of 3 square plus minus 4 square plus 5 square. So this is equal to 3 I vector minus 4 J vector plus 5 K vector divided by square root of இங்கே வந்து என்னது நமக்கு மும்முனா 9ன்னு தெரியும், இங்கே நானாங்க 16ன்னு தெரியும், இங்கே ஐயஞ்சா 25 அப்படின்னு தெரியும். So this is equal to 3 I vector minus 4 J vector plus 5 K vector divided by இங்கே வந்து என்னது ஸ்கொயர் ரூட் ஆஃப் இங்கே 16 9 25, இது ஒரு 25. ஸோ நமக்கு 50ன்னு கிடைக்கும். ஸோ அதை எப்படி எழுதிக்கிறேன் அப்படின்னா வந்து 2 பெருக்கல் 20ன்னு எழுதிக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து 25 வந்து நம்ம 5 அப்படின்னு எழுதிக்கலாம், பேலன்ஸ் உள்ளது √2. ஸோ இங்கே மேலே உள்ளது இங்கே எழுதிக்கலாம். அதாவது நம்மளுடைய D cap is equal to 3 I vector minus 4 J vector plus 5 K vector divided by 5 √2. So இதில் நமக்கு தேவையான தளத்தினுடைய சமன்பாடு என்ன அப்படின்னா வந்து ஆர் வெக்டர் டாட் இந்த ஓரளவு vector D cap. So 3 I vector minus 4 J vector plus 5 K vector divided by 5 √2 is equal to P அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வந்துட்டு இந்த தூரம் நமக்கு 7 அலகுகள் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுதான் நமக்கு தேவையான தளத்தின் வெக்டர் சமன்பாடு. இப்போ நம்ம வந்து அடுத்த கணக்கு பார்க்கலாம். 12x plus 3y minus 4z is equal to 65 என்ற தளத்தின் செங்குத்தின் திசை கொசைன்களை காண்க. மேலும் தளத்தின் துணையலகு அல்லாத வெக்டர் சமன்பாடு மற்றும் ஆதியிலிருந்து தளத்திற்கு வரையப்படும் செங்குத்தின் நீளம் காண்க.
இந்த கணக்கு வந்து என்ன அப்படின்னா வந்து போன கணக்கினுடைய அப்படியே ரிவர்ஸ் ப்ராசஸ். போன கணக்குல வந்து என்னன்னா வந்து வெக்டர் சமன்பாடு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இங்க வந்து என்னது வெக்டர் சமன்பாட்டுக்கு பதிலாக அந்த தேவையான செங்குத்தின் நீளம் அப்புறம் அதனுடைய திசை கொசைன்கள் வந்து கேட்டிருக்கிறாங்க. வெக்டர் சமன்பாடுக்கு பதிலாக இங்க வந்து கார்டீசியன் வடிவம் மட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இந்த கார்டீசியன் வடிவத்தை வந்து வெக்டர் வடிவத்துக்கு மாத்திட்டோம்னா ரொம்ப சிம்பிளா நம்ம வந்து சால்வ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு எழுதிக்கலாம். நம்ம கொடுக்கப்பட்ட தளத்தின் கார்டீசியன் வடிவம் வந்து எழுதியிருக்கிறோம். இப்போ வந்து என்னது இதுல இருந்து நம்மளுடைய தளத்தினுடைய துணையலகு வெக்டர் வடிவம் வந்து எழுதிக்கலாம். ஸோ அது ரொம்ப சிம்பிள். நமக்கு கொடுத்துருக்கிற கார்டீசியன் வடிவத்துல எழுத போறோம். ஸோ ஆர் வெக்டர் பெருக்கல் இங்க 12 ஐ வெக்டர் பிளஸ் 3 ஜே வெக்டர் மைனஸ் 4 K vector is equal to 65. Okay, so இப்போ வந்து என்னது இது ஓரளவு வெக்டரா இருந்தது அப்படின்னா இதான் நமக்கு தேவையான தளத்தினுடைய துணையலகு அல்லாத வெக்டர் சமன்பாடு. ஸோ ஃபர்ஸ்ட் இதை வந்து நம்ம ஓரலகு வெக்டரா எழுதலாம். அதாவது நமக்கு டி வெக்டர் தெரியும், இந்த டி வெக்டர் தான் இது. ஸோ 12 ஐ வெக்டர் பிளஸ் 3 ஜே வெக்டர் மைனஸ் 4 கே வெக்டர். இப்போ இதுல இருந்து டி கேப் வந்து கண்டுபிடிக்கலாம். So d cap is equal to 12 i vector plus 3 j vector minus 4 k vector. இங்கே ஸ்கொயர் ரூட் ஆஃப் 12 square plus 3 square plus minus 4 square. So this is equal to நமக்கு இங்கே 12 ஐ வெக்டர் பிளஸ் 3 ஜே வெக்டர் மைனஸ் 4 k vector divided by square root of இங்கே 12 12 144 பிளஸ் 3 9 பிளஸ் 4 16 is equal to இங்கே ஸ்கொயர் ரூட் ஆஃப் நமக்கு 144 9 எவ்வளவு 153 159 169. ஸோ இது வந்து என்னது நமக்கு வெறும் 13. இப்போ நம்ம வந்து நமக்கு தேவையான தளத்தினுடைய துணையலகு அல்லாத வெக்டர் சமன்பாடு வந்து எழுதலாம். அது ரொம்ப சிம்பிள். ஃபார்முலா என்ன அப்படின்னா வந்து r vector dot d cap is equal to p. Okay, so இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்து இந்த மொத்த ஈக்குவேஷனை வந்து 13ஆல டிவைட் பண்ண போறோம். ஸோ பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து ஆர் வெக்டர் டாட் இங்கே வந்து என்னது 12 ஐ வெக்டர் பிளஸ் 3 ஜே வெக்டர் மைனஸ் 4 கே வெக்டர் divided by 13 is equal to இங்கே 65 பை 13. ஸோ 65 பை 13ங்கிறது 5. ஓகே, ஸோ நமக்கு வந்து இதுதான் நமக்கு தேவையான தளத்தினுடைய துணையலகு அல்லாத வெக்டர் சமன்பாடு. அதுக்கப்புறம் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா வந்து தளத்தின் செங்குத்தின் திசை கொசைன்கள் வந்து கேட்டிருக்காங்க. அதை நம்ம வந்து இந்த ஈக்குவேஷன்ல இருந்து ஈஸியாக எழுதிடலாம். ஸோ நமக்கு இந்த வெக்டர்ல இருந்தே அது கிடைச்சிருக்கும். அதாவது 12/13 கமா 3/13 கமா இங்கே -4/13. ஓகே, ஸோ இதோட மட்டும் கணக்கு முடியல. இன்னொன்று கேட்டிருக்காங்க, ஆதியிலிருந்து தளத்திற்கு வரையப்படும் செங்குத்தின் நீளம். ஸோ அதை நம்ம வந்து கண்டுபிடிக்க போறோம். அது வேற ஒன்றும் இல்லை, இந்த பியினுடைய மதிப்பு தான். ஸோ இங்கே வந்து என்னது நமக்கு 5 அப்படின்னு கிடைச்சிருக்கு. ஸோ இதை 5 அலகுகள் தான் நமக்கு தேவையான ஆதியிலிருந்து தளத்திற்கு வரையப்படும் செங்குத்தின் நீளம். ஸோ இப்போ கேட்ட எல்லாமே கண்டுபிடிச்சாச்சு.